Have a targets as a man of God. தேவனுடைய ஊழியக்காரனாக கர்த்தர் எனக்கு ஒரு டார்கெட்டை கொடுத்திருக்கிறார். என்ன டார்கெட் தெரியுமா? இந்த இத்தனை விசுவாசிகள் இவர்கள் அஸ்திபாரப்பட்டு இவர்கள் கட்டப்பட வேண்டும். அதற்காக நான் உன்னை ஏற்படுத்தி உன் வாயில என் வார்த்தையை வைத்து உன்னை கரத்தின் நிழலிலே மறைத்திருக்கிறேன் என்று. ஆமென். சத்தமா சொல்லுங்களேன்.
Apple, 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 apple,
That is my target. ஆமென் சொல்லுங்களேன். That is my target. வார்த்தையை சொல்லும் போது என்ன பேஷன்? ஏன் ராத்திரி தூங்கினா என்ன?
ஜனங்கள்
கம்முன்னு வந்து ஏதாவது ஒன்று பேசிட்டு போனா என்ன?
கட்டப்படணும்.
என்னை உண்மை உள்ளவன் என்று நம்பி இந்த ஊழியத்தை எனக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்.
வார்த்தைய நீ உண்மையுள்ளவன், உண்மையுள்ளவன் தான் நான் நம்புறேன் அப்படின்னு நம்பிட்டு நான்
He will be faithful. அவன் உண்மையா இருப்பான். அவன் கொடுக்கப்பட்ட ஆடுகளுக்கு உண்மையாக இருப்பான். கொடுக்கப்பட்ட ஆத்துமாக்களுக்கு உண்மையாக இருப்பான் நம்பி ஊழியத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்.
இல்லாம உங்க தூங்குனேனா
ஆமென். நான் தெரியும், நான் அந்த டாபிக் சொல்லும் எப்படி சொன்னேன், நான் வேற சர்ச் பத்தி தான்.
ஏன் அவர் உண்மையுள்ளவன் நம்பி,
பட் ஆண்டவர் but how do I church பில்டிங்காகன்னு சொல்ற, சர்ச் பில்டிங்கை கட்டணுன்ற ஒரு ஒரு விஷனை கிரகிக்கிற அளவுக்கு கூட மெச்சூரிட்டி இல்லாத நிறைய பேர் இங்கே இருக்கிறார்கள்.
உண்மையுள்ளவன் நம்பி இந்த ஊழியத்தை அவர் தந்திருக்கார். அல்லேலூயா. சொல்ற மாதிரியே
தேவனுடைய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்பதை
அல்லேலூயா.
அது எவ்வளவு தூரத்துக்கு நல்லதுன்றதை கிரகிக்கிற மனநிலை கூட இல்லாத அளவுக்கு வளராதவர்கள் நிறைய, குன்றின வளர்ச்சி உள்ளவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். I know, but I will finish. அது உங்கள் வாழ்க்கையை எவ்வளவு பாதிக்கும், என்ன தாக்கத்தை உண்டு பண்ணும் என்று சொல்லித்தான் நான் முடிக்க போகிறேன். இன்று ஆண்டவர்கிட்ட நான் கேட்டிருந்தேன், how do I speak this Lord, how do I speak this?
கனி இல்ல, கனி என்னது? பலன்.
எப்படி நான் ஜனங்கள்ட்ட இதை பேசுறேன்? ஆண்டவர் சொன்னாங்க, ஆலயம் என்பது அவர்கள்தான்.
பலன் இல்ல.
அவர்கள் கட்டப்பட ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வந்தால்தான் அந்த ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற இடத்தை கட்ட வேண்டும் என்ற வைராக்கியமே அவர்களுக்கு உண்டாகும். When people have no passion to see their lives built, to see their temple being built, என் ஆலயம் கட்ட அந்த ஆகாய் சொல்றார், அதற்கு இன்னும் இந்த ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு ஏற்ற காலம் இன்னும்.